ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்ததெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு அப்படியே சரி ஒரு வாக்கிங் மாதிரி போகலான்னு வந்தோம். எங்கள் அத்தை கம்பெனிக்கு போயிட்டு அப்படியே நாங்கள் இருந்த பழைய வீட்டை போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஞாபகார்த்தமாக பார்த்துட்டு அப்படியே வரலாங்க. நீங்களும் வாங்க எங்கள் கூட போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதுதான். கொஞ்சம் இருட்டாயிருச்சுங்க, நல்லா தூங்கிட்டோம். டயர்டு, பஸ்ஸில் வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு, அதனால தூங்கிட்டோம். இப்போ வந்து எங்கள் அத்தை கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, அங்கே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். பாருங்க, கிராஸ் பண்ணுறதுக்கு இப்போ வண்டியாக பயங்கரமாக வருது, கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எங்கள் அத்தை கம்பெனிக்கு போகிறதுக்கு.
வா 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 வா. இப்படி நில்லு, இப்படி நில்லு, போயிடாத. ஏய், போயிடாத, வெயிட் பார்க்கல, போயிடாத. ஏய்.
ஆ சரி, போகல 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 தெரியும். நம்ம இன்றைக்கே இன்னைக்கு ஒரு நாள் தான் திருப்பூரில் இருப்போம், நாளைக்கு வந்து கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம். அதனால தான் இன்றைக்கி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துடுவோம்னு இருக்கோம். எங்கள் அத்தை கம்பெனிக்கு போயிட்டுருக்கோம். எங்கே இருக்கு பாபா கம்பெனி? பரவாயில்ல, வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது எங்கள் அத்தை கம்பெனி. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான்.
அத்தை கம்பெனி, அத்தை வேலை பார்க்குற கம்பெனி, அத்தை கம்பெனி சொல்லாது.
ஆ அத்தை வேலை பார்க்குற கம்பெனி. சரி, சும்மா அப்படி சொல்கிறது.
தல் தல் தல்
பாருங்க, எங்கிட்ட பூரா கம்பெனியாக தான் இருக்குது. பூராமே வேலைக்கு போகிறாங்க பாருங்க கம்பெனி. அது தெரியலை, வெளிச்சத்தில் வேலை பார்க்குறாங்க, அது தெரியலை. எங்கிட்டலாம் கம்பெனியாக தான் இருக்குது. இந்த இங்கே இருக்கு பாருங்க. இங்கே இருங்க, கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. எங்கள் அத்தை உள்ளே இருக்காங்களாம், பொறுப்பாக வேலை பார்க்குறாங்கல்லாம். இங்கே பாருங்க, எல்லாம் வேலை பார்க்குறாங்க. எங்கள் அத்தையை கூட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க, உள்ளே விட மாட்டுறாங்க. அதனால நம்ம இங்கேயே நின்றுப்போம். பாருங்க, எங்கள் அத்தை வந்துட்டாங்க.
அத்தை மூஞ்சிதான் தெரியல.
எங்கள் அத்தை எவ்வளோ பொறுப்பாக வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க. நாங்களாம் வெட்டியில் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ
சரிம்மா, நீ வேலையை பார்த்துக்கம்மா. குழந்தைங்க
பாருங்க, எல்லாம் செக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அத்து அத்து அத்து
பாருங்க, எல்லாமே எப்படி பொறுப்பாக வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க.
வச்சாண்டு வா. மருமகனும் மகன்.
சரி
இந்த பக்கம் இங்கே பாருங்க, எல்லாரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பயங்கரமாக பிஸியாக.
இது பேர்.
பனியன் தாங்க பூரா. சொல்லுங்கம்மா, சேனலு ஹாய் சொல்லுங்கம்மா. அந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியலை, பழுக்கு பழுக்குன்னு முழிக்கிறாங்க. எல்லாருமே பனியன்லாம் தச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ஒரு இது ஏதாவது பார்த்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரோம், உள்ளே விட மாட்டுறாங்க. அதனால் நம்ம வெளியவே வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்க, நம்ம கம்பெனிக்குள்ளே வந்தாச்சு. எங்கள் அத்தை கூட்டு வந்தாச்சு. எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க பாருங்க. இப்போ எங்கள் அத்தை வேலை செய்கிற இடத்தெல்லாம் பார்த்தாச்சு. ஆனால் சரியாக பார்க்க விட மாட்டுறாங்க, வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்காண்டி நான் காமிக்கணுமேனு லைட் லைட்டாக எடுத்திருக்கேன்.
இந்த கட்டிங் வெட்டுறது, இந்த வெட்டுறாங்க, இதுதான் வெட்டுறது, ஸ்டைப்ஸ் வெட்டுறாங்க.
இந்த இங்கே கட்டிங்லாம் வெட்டுறாங்க. ஆனால் இது ஒன்றும் தெரியலை பாபா, அங்கே வெளிச்சமாக இருக்கனால தெரியலை.
ஆ ஆ
லைட் லைட்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்புறம் எங்கள் அத்தை வேலை செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் இப்போ வந்து அப்படியே சரி நம்ம வீடை போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. இருட்டு வேறு ஆயிடுச்சு. பூராமே பனியன் கம்பெனி தாங்க திருப்பூரில்.
உள்ள நல்ல பெரிய கம்பெனி, ஆனால் விட மாட்டுறாங்க. பார்த்தா எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
என்னடா?
அப்பா சாமி, ஏன் பாவா எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க.
ஆமாம்மா.
நானே இன்றைக்கி தான் நல்லா பார்க்குறேன்.
ம்.
பயங்கர நிறையா கூட்டம்.
அப்பா வேலை செஞ்சு பார்க்கலீங்களா?
ஒரு கம்பெனிலே எவ்வளோ கூட்டம் இருக்குது.
கம்பெனின்றது இவ்வளோதான், இவ்வளோ பேர் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நிறையா பேர் வேலை செய்கிறாங்க.
ம்.
யாருமே வீட்டில் இருக்க மாட்டாங்க போல்.
ஓகே.
பூராமே ஆம்பளைலேருந்து பொம்பளைலேருந்து எல்லாருமே வேலைக்கு வந்துடுவாங்க போல். யாருமே வீட்டில் இருக்க மாதிரி தெரியல.
ஆ.
பொம்பளை ஆளுகளே எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா எடுக்க விட்டுருந்தா நல்லா காமிச்சிருப்பேன். ஆனால் எடுக்க விட மாட்றாங்க. அதனால ஏதோ வேணோ தானோன்னு எடுத்திருக்கேன் பாருங்கள். இங்கே மீன் வாடை பயங்கரமாக அடிக்குதுங்க. இங்கே கடை இருக்குது.
ம்.
இங்கே மீன் செம்மையாக இருக்கும் திருப்பூரில். நான் கல்யாணம் ஆன புதுசில் எங்கள் வீட்டுக்கார் டெய்லி வாங்கிட்டு வருவார். ஏமாவா நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
நாளைக்கு வந்து சாப்பிட வேண்டியதுதான். நாளைக்கு வந்து ஊருக்கு வேறு கிளம்பணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி பார்ப்போம் எப்படின்னு. நம்ம இப்போ வந்து அங்கே நம்ம வீட்டுக்கு, நான் இருந்த வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம் நடந்து. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. ஏ இங்கிட்டு வாங்க. நம்ம இப்போ வந்து பானிபூரி சாப்பிட போகிறோம். இங்கே இருங்க பானிபூரி கடை ஆசையாக இருக்குது. இந்த ஊரில் பானிபூரி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் நம்ம. இங்கே பாருங்க, அந்த அண்ணே நூடுல்ஸ் போடுறாரு சூப்பராக. அந்த அக்கா பாருங்க பயந்து போடுறாங்க. அந்த அண்ணனை தானே எடுக்கிறேன், உங்களை எடுக்கல.
எல்லாம் மனசுக்குள்ள திட்டிட்டு இருக்காங்க, இவரெல்லாம் நூடுல்ஸ் போட்டு அப்படின்னு.
இவரெல்லாம் நல்லா தானேக்கா போடுறாரு.
இதுல வீடியோ அவர் எடுக்க வர மாட்டாங்க.
நூடுல்ஸ் சூப்பராக போடுறாரு.
ஆ, நூடுல்ஸ்
பயங்கரமாக வித்த காட்டுறாரு அண்ணே. நம்மளுக்கு ரசப்பூரி எங்க அந்த அக்கா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
உட்காருப்பா போய்.
இந்த பாப்பாங்க வேற நம்மளை வித்தியாசமா பாக்குறாங்க. என்னடா அந்த அக்கா தனியா பேசிக்கிட்டு இருக்கேன்னு,
இல்ல எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்காங்க.
என்னடா தனியா பேசிட்டு இருக்கேன்னு பாக்குறாங்க.
என்னடா தனியா இதுவா அது வாட்டி பேசிட்டு இருக்கேன்னு பாக்குதுங்க. இங்க பாருங்க ரசப்பூரி வந்துருச்சு. எங்க போனாலும் நம்ம ரசப்பூரியை விடுறதில்ல. சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. பானிபூரி சாப்பிடாம நம்மளால இருக்க முடியாது எங்க போனாலும். எங்க வீட்டுக்கார் வாயில் போதும். நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா டேஸ்டா? எங்கள் பாப்பா வாயில போட்டுச்சு. நல்லா இருக்காம்மா? இப்போ நான் சாப்பிட போகிறேன். நல்லா இருக்குங்க ரசப்பூரி, உண்மையிலேயே நல்லா இருக்கு. தானியாக்கு மட்டும் தனியாக பானிபூரி இருட்டா தெரியுது, தள்ளி நில்லுங்க. எங்கள் பாப்பா வாயில போடுது பாருங்க.
வாய்க்குள்ள போகாம
இதுக்கு மட்டும் தனியா போக மாட்டேங்குது, வாய்க்குள்ள பெருசா இருக்கு.
ஓ வாய்க்குள்ள அது பெருசுமா.
ரசத்தை குடிச்சிட்டு அப்புறம் கடிச்சு
கடிச்சு கடிச்சு சாப்பிடு. இப்போ வந்து நம்ம பானிபூரி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. சூப்பராக இருந்துச்சு பானிபூரி. அங்கே வந்து திரு திருன்னு ஒரு 4 பிள்ளை என்னையவே பார்த்துச்சுங்க. என்னடா இதுவா பேசுதான்னு பார்க்குதான்னு நினச்சா கடைசியிலதே சொல்லுதுங்க, ஏக்கா உங்களை நான் டிக்டாக்ல பார்த்துருக்கோங்க்கா, அதுக்கு தான்க்கா உங்களையவே பார்த்தோம், நீங்கள் தானே அது கேட்கலாமா வேணாமான்னு பார்த்துச்சுங்களாம். கடைசியில் கேட்டுட்டு போனாங்க. நம்மளை பார்த்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்து நம்மளை தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறவங்க இந்த குட்டி குழந்தைகதே. பரவாயில்ல, நம்மளையும் யூடியூப் சேனலில் பார்த்து உங்களை தெரியும்னு சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஒரு 4 பிள்ளைங்க சொல்லும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்மளுக்கு டிக்டாக்ல ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு. சரிங்க, இப்போ நம்ம போகலாம். இங்கே பாருங்கள், நானும் எங்கள் அத்தை எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து நம்ம பழைய ஃப்ரெண்டு, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கோம். அவர் வந்து கூப்பிட்ருக்காரு நம்மளை, அதனால் நம்ம அவரை பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் தாங்க நாங்கள் இருந்தோம். அப்படியே இருக்குங்க மாறாமல் வீடு. எப்பா இப்போதான் எனக்கு ஞாபகம்லாம் வருது. மாசமாக இருக்கும்போது நான் இங்கே தான் இருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். இந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். நான், எங்கள் அத்தை, என் கொழுந்தே எல்லாரும் கூட்டு ஃபேமிலியாக. நம்ம அத்தை இருந்த வீடு
அவரா அவரு கண்ணாடிலாம் போட்டு
இங்கெல்லாம் இது போட்டுட்டாங்க தகரம். பாபா இந்த பழைய ஞாபகமெல்லாம் வருதுங்க இருந்தபோது. அவங்க வந்து இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க. அதனால நம்ம அப்புறமேட்டு வந்து பார்க்கலாம் அவங்கள. வேலைக்கு போயிட்டாங்களா அவங்க அம்மாவும் அப்பா அவங்க அப்பாவும். அந்த பிள்ளை வந்து நல்லா பெரிய பிள்ளையாக வளர்ந்துருச்சுங்க. நான் சின்ன இந்த வீட்டில் தான் இருப்பாங்க, இந்த வீட்டில் தான் இருந்தாங்க.
இது பெரிய பிள்ளை, சின்ன பிள்ளை.
இந்த வீட்டில் தான் இருந்தாங்க. நான் இங்கே இவங்க வீட்டிலே தான் கிடப்பேன் மாசமாக இருக்கும்போது. இந்த வீடை வந்து மறக்கவே முடியலைங்க உண்மையிலேயே. இங்கே படுத்தது, செஞ்சது, அந்த அக்கா கூட நல்லா பேசினது, அந்த அக்கா வீட்டிலே தான் இருப்பேன். அவங்கள பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. உண்மையிலே பார்த்தா சந்தோஷப்படுவாங்க நம்மளை பார்த்தா. ஏன்னா அந்த அக்கா வீட்டிலே தான் 24 மணி நேரம் இருப்பேன். எங்கள் அத்தை எல்லாரும் வேலைக்கு விட்டுட்டு போயிடுவாங்களா, அதனால நான் இங்கேயே தான் இருப்பேன். பழைய ஞாபகமெல்லாம் வந்துருச்சு எனக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து நம்ம இங்கே தெரிஞ்சவரை பேசிட்டு வந்தாச்சு. உண்மையிலே அவங்க 2 பேரும் இத்தனை வருஷம் இருக்காங்கன்னா ரொம்ப அதிசயங்க. எங்கள் அத்தை மட்டும்தான் மாறி இருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம கல்யாணம் ஆகி புதுசாக வந்த ஏரியா இதுதே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கல்யாணம் ஆகி வந்த ஏரியா. உண்மையிலே அப்படியே இருக்குங்க மாறாமல். இந்த ஏரியா இப்போதே ஞாபகம் வருது எனக்கு, அப்படியே இருக்குங்க, எதுவுமே மாறலை. மற்ற ஏரியா கூட மாறிடுச்சு, இது கொஞ்சம் மாறாமல் நான் அப்படியே தான் இருக்குது. ஒரு அம்மா கூட இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த அம்மாலாம் இன்னும் என்னை மறக்காமல் நல்லா பேசுகிறாங்க.
இந்த வீடை காமிக்கிறீங்க. நாங்கள் இருந்த வீடை பார்த்துக்கோங்க நீங்களும். இந்த வீட்டெலாம் மறக்கவே முடியாதுங்க. இங்கே தான் நாங்கள் தண்ணி வாங்குவோம், உப்பு தண்ணி. 50 பைசா கொடுத்து உப்பு தண்ணி வாங்குவோம் நாங்கள். இங்கே வந்து தண்ணி தாங்க பிரச்சனை, தண்ணி சரியாகவே வராது. இந்த வீடு தானே பாபா?
இந்த இருக்குமா?
நம்ம இந்த வீட்டில் தானே உப்பு தண்ணி வாங்குவோம்.
ஆமாம்.
சாரி, வீடதை மாற்றி காமிச்சிட்டேன். நாங்கள் இருந்த ஏரியா பாருங்கள், நாங்கள் இருந்த வீடு அப்படியே இருக்குது. நாங்கள் இருந்த வீடு இதுதான். பிள்ளைய பார்க்கணுன்னு ஆசைப்படுச்சுங்க நாங்கள் இருந்த வீடு. அந்த மூணாவது வீடு, அந்த பைக் நிற்கிதுல்ல, அந்த மூணாவது வீடு. இப்போல்லாம் ஆளுகள்லாம் மாறி இருப்பாங்க. ஏன் பாப்பா?
ஆமாப்பா, 15 12 வருஷம் ஆச்சு.
12 வருஷம் ஆச்சுல்ல, அதனால் ஆளுகள்லாம் மாறி இருப்பாங்க, புது புது ஆளுகளை வந்திருப்பாங்க. அதனால் நம்மளுக்கு அடையாளம் தெரியாது.
சரி போம்மா.
உண்மையிலே இதெல்லாம் பழைய ஞாபகம் வருது பாபா. அந்த மூணாவது வீடு, இந்த பைக் நிற்கிற மூணாவது வீட்டில் தான் நான் இருந்தேன். உண்மையிலே இந்த ஏரியாலாம் மறக்க முடியலைங்க.
இருட்டிலே வந்தனால ஒன்றும் தெரிய மாட்டேது.
இருட்டில் வந்தனால ஒன்றும் தெரிய மாட்டுது.
சரி ரைட் ரைட்டா.
சரி, நம்ம பார்த்தாச்சு.
ம்
இந்த கல்லில் துவைச்சதெல்லாம் நல்லா ஞாபகம் வருது. இப்போ வந்து நம்ம எல்லாமே பார்த்தாச்சு.
ம்
பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஏதோ வந்ததுக்கு என் பிள்ளைகளுக்கு வந்து, என் பிள்ளை இன்னும் பார்த்ததே இல்லை நாங்கள் இருந்த வீடை. என் பிள்ளைகளுக்கு வந்து காமிச்சாச்சு, உங்களுக்கும் காமிச்சாச்சு. இந்த வீட்டில் தான் நாங்கள் தண்ணி வாங்குவோம். சாரி, அந்த வீடை மாற்றி சொல்லிட்டேன். இந்த வீட்டில் தான் நான் 50 பைசா கொடுத்து தண்ணி வாங்குவோம். ஒரு பாட்டி இருப்பாங்க. ஏன் பாவா?
ஆமாம்,
50 பைசா கொடுத்தா தண்ணி கொடுப்பாங்க, உப்பு தண்ணி கொடுப்பாங்க.
உப்பு தண்ணி.
இப்போ அவங்களே மாறிட்டாங்களா இல்லை அவங்க தான் இருக்காங்களான்னு தெரியலை.
தெரியல.
உண்மையிலே இதெல்லாம் புதுசாக வந்திருக்கு வீடு.
ஆமாம்மா.
நிறைய புது வீடுகள்லாம் வந்திருக்கு.
இந்த கார் பார்க்கிங்.
மேலே இதெல்லாம் மறக்கவே முடியலைங்க, அப்படியே இருக்குங்க ஏரியா. கம்பெனிலாம் நிறையா இருக்கும். நான் இங்கே தான் பிசுறு வாங்கியெல்லாம் பொழுது போகாட்டி, அப்போல்லாம் பாப்பா அவங்களாம் இருக்க மாட்டாங்கள்ல, அப்போல்லாம் பிசுறு வாங்கி நான் வெட்டுவேன், எனக்கு பொழுது போகாது. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கார் சிரிக்கிறாரு. பிசுறு வெட்டுவோன்னு சொல்கிற, பனியன் வாங்கி பிசுறு வெட்டுவோன்னு சொல்லு. சரி விடுங்க பாபா, அவங்களே புரிஞ்சுக்கிருவாங்க. பிசுறு வெட்டுறேன்னு சொன்னால் புரிஞ்சுக்கிருவாங்க.
இந்த ஏரியாக்கிறது புரியும், வெளியூர்காரங்க புரியும்.
பாபா திருப்பூரில் இருக்கோம், திருப்பூரில் இருக்கோம்னா அவங்க புரிஞ்சுக்கிருவாங்களே. பிசுறு வாங்கி
திருப்பூர்ல புரியும்பா, மற்றவங்களுக்கு புரியாதுல்ல. பிசுறுன்னு என்னன்னு கேட்பாங்க.
பிசுறுனா என்னான்னு கேட்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, பனியன் வாங்கி பிசுறு வெட்டுவோம் நாங்கள் பொழுது போக்குறதுக்கு.
அந்த நூல் இருக்கும்.
பிள்ளைகளாம் இருக்க மாட்டாங்களா, பொழுதே போகாது, சின்ன வீடு தானா, வேலையும் கம்மியாக தான் இருக்கும். அதனால நாங்கள் பிசுறு வாங்கி வெட்டுவோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆமாம். இதுக்கு கால் டயர்டாயிடுச்சு.
வீட்டுக்கு கிளம்பி போய் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான் நம்ம.
இதுக்கே கால் டயர்டாயிடுச்சு.
இதுக்கே கால் டயர்டாயிருச்சு. ஆமாம், வந்ததுக்கு நம்ம எல்லாம் பார்த்தாச்சுல்ல, நிம்மதியாக இருக்குது.
மனசு நிம்மதியாயிடுச்சு.
பழைய ஞாபகம்லாம் நம்ம பாப்பா அவங்களுக்கெல்லாம் காமிச்சாச்சு, அதுகளும் ஞாபகம் வச்சுருக்குங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வீட்டுக்கு போகலான்னு நினச்சோம். வர வழியெல்லாம் இவர் ஃப்ரெண்டு ஒரு ஒரு ஆளாக நின்று பேசிட்டு வந்தால் அவரெல்லாம் கண்ணை மூடி விளாண்டாரு. இன்ன வரைக்கும் என் வீட்டுக்காரர் கண்ணை மூடி விளாண்டு பேசிட்டு நடந்து போய்கிட்டு இருக்காரு. ஏம்பா ஊர் ஃபுல்லாக ஃப்ரெண்டாகவே இருக்கும் போல் உங்களுக்கு.
ஆமாப்பா, ஒரு வாரம் இல்லை, 10 நாள் இல்லை, 20 நாள் இருந்தாலும் ஆள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இங்கே பாருங்க, நாங்கள் நடந்து நடந்து போய்கிட்டே இருக்கோம். ஆளுங்க வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க வீட்டில் போய் திண்ணீர் கொடுத்தாங்க ஒரு பாட்டி, ஆசீர்வாதம் பண்ணி அங்கே போய் திண்ணீர் வச்சுட்டு வர வழியிலெல்லாம் உங்கள் ஃப்ரெண்டாக ஒருத்தர் ஒரு ஆளாக பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டே போக வேண்டியது, நாளைக்கு தான் வீட்டுக்கு போக வேண்டியதே.
இன்னும் வீட்டில் ஃபோனு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் இல்லைன்னு எத்தனை ரிங்கு வந்துருக்குன்னு இல்லை, எத்தனை ஃபோனு
இன்னும் எத்தனை பேர் மத்தியானம்லாம் போட்டார், பூரா வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு ஃப்ரெண்டு பூரா. இன்னும் வருவாங்க இவரை பார்க்குறதுக்கு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம். ஏன் பாவா?
க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணேன், இன்னும் ஓனருக்கு ஃபோன் பண்ணலை. எங்கள் கம்பெனி ஓனருக்கெல்லாம் கூப்பிட்டு வந்தது தெரிஞ்சால் தூக்கிட்டு போயிருப்பாங்க, வேலைக்கெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க.
கம்பெனி ஓனரு, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு பூரா ஃபோன் போட்டு பூரா வந்துட்டியா வந்துட்டியான்னு கேட்டிருக்காங்க. இன்னும் பூரா பார்க்க வருவாங்க.
கம்பெனி ஓனருங்க ரொம்ப பாசமாக இருப்பாங்க, சொல்லிட்டோம்னா வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க, வாப்பா வேலைக்கு வாப்பா.
எவ்வளோ ஆளுகளை பழகி வச்சிருக்காருன்னு பாருங்க. ஏனே ஒரு வருஷம் இருந்தேன், எனக்கே தெரியாது அவ்வளோவா.
இருட்டு
பாருங்க, அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பாப்பா அவங்களுக்கு ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கி தராராம். அங்கே பாருங்க, கூப்பிட்டு வச்சு வாங்கி கொடுத்துட்ருக்காரு. இந்த ஸ்நாக்ஸ் கடை இந்த இருக்கார் அவர் ஃப்ரெண்டு, அவர் வாங்கி கொடுக்குறாரா, ஸ்நாக்ஸ் பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்ருக்காரு.
வந்ததுக்கு ஞாபகம்
அவரோட சேனல் நான் யூடியூப் சேனல் பார்க்குறீங்களா? ரீல்ஸ் எல்லாம் நிறையா பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ
அவங்க பாப்பா இது அப்படியே எங்கே பார்த்த மாதிரியே இருக்கா. இது அவங்க பாப்பா, இது அவங்க ஃப்ரெண்டு.
ஆ
ஹாய் சொல்லுமா குட்டி பாப்பா, எப்படி பார்க்குதுன்னு பாருங்க.
அது ஆயுதம் சொல்லு, மீசையில் வளர்ந்துருக்குது.
இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாரு, உங்களை பார்த்தாரு, என் ஃப்ரெண்டெல்லாம் நீங்கள் எடுத்துருக்கலாம்ல வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு. கீர்த்தனை, அந்த மாமா என்ன வாங்கி கொடுத்தாரு? Biscuit, Dark fantasy biscuit, fantasy பிஸ்கட்டா, அது என்னமோ வாய்க்குள்ளேயே நுழை.
Dark fantasy. Dark fantasy. இது புதுசா வந்திருக்கு இந்த ஃப்ளேவர்.
அவர் ஃப்ரெண்டு வந்து வாங்கி கொடுத்துருக்காரு, சின்ன பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும்.
இன்னைக்கு ஃபுல்லா எங்களுக்கு சாக்லேட்டா கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு சாக்லேட்டாக கிடச்சிருக்கான்.
திருப்பூருக்கு வந்தனே.
ஆமாம், இன்னும் நிறைய ஃப்ரெண்டை பார்த்தோம்னா நிறைய சாக்லேட் கிடைக்கும். எங்கள் பாப்பாங்களுக்கு ஒரே கொண்டாட்டமாகத்தே இருக்கும்.
ஆமா.
நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டயர்டாக இருக்குது நம்மளுக்கும். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இன்னும் அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க வீட்டுக்கு. அவர் வந்து பார்த்துட்டு என்ன பாப்பா ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோன்னே என்ன பண்ணுவீங்க?
வந்தோடனே சிஎஸ் பண்ணுவோம்.
சியர்ஸ் பண்ணிவிட்டு, சியர்ஸ் பண்ணுவீங்களோ உருளுவீங்களோ என்னமோ பண்ணுங்க.
ஐயோ, திரும்பி திரும்பி தாத்தா தாத்தான்னு சொல்லுங்க. ஐயோ ஐயோ.
பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
இப்படியே இருட்டிலே பேசினீங்கன்னா அவங்களுக்கு என்னப்பா தெரியும்?
நான் என்ன பண்ணுறது, இருட்டாக இருக்குது.
ம்
நான் என்ன பண்ணுறது, ஒரு லைட்டை கூட காணோம்.
ம் இப்போ வந்து
இப்போ வந்து நம்ம வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான்.
நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படிங்க. ஆமாடா, உங்களுக்கு எங்கே போயிடுச்சு, அங்கே இருந்துருவோம்ப்பான்றான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு வந்தாச்சு. டயர்டாக இருக்குது, நம்ம ரெஸ்ட் எடுக்க போகிறோம். நாளைக்கு வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம்.
என்னது
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆர்டிஎம் சொல்லி கம்பெனி வயசு ரொம்ப திறந்துருச்சு.
மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அந்த அக்கா தான் கேட்டுச்சு.
இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவங்க பேத்தி இந்த சின்ன பிள்ளை அர்ச்சனா, அந்த பிள்ளைக்கு ஒரு பொம்பளை.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மேல் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.